Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு உபயோகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய சிலிண்டரோட விலை உயர்ந்திருக்கு. ஸோ இது எவ்வளோ உயர்ந்திருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அன்றாட பயன்பாட்டிற்காக உபயோகப்படக்கூடிய வீட்டு உபயோக சிலிண்டருக்கான விலை பார்த்தீங்க அப்படின்னா தற்போது உயர்த்தியிருக்காங்க. பெட்ரோல் மற்றும் டீசல் விலை மீதான கலால் வரி உயர்த்தப்பட்ட சில நிமிடங்களிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் சிலிண்டர் விலையும் வந்து உயர்த்தியிருக்காங்க ஒன்றிய அரசு. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நாளை முதல் அமலுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏப்ரல் 7ஆம் தேதியான இன்று பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை இதோட விலையை வந்து ஒன்றிய அரசு உயர்த்தியிருக்காங்க. ஸோ 50 ரூபாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14.2 கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோகத்திற்கான சிலிண்டர் விலையை வந்து 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா உயர்த்தியிருக்காங்க. ஸோ இது அமலுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 8ஆம் தேதினா நாளை முதல் அமலுக்கு வருது அப்படிங்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இதோட சிலிண்டர் விலை அப்படிங்கிறது 837 ரூபா 50 பைசாவுக்கு வித்துட்டு இருக்க இந்த சிலிண்டர் நாளை முதல் பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபாய் கூட நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது 887 ரூபா 50 பைசா வந்து உயர்த்திருக்காங்க. இந்த விலை உயர்வு பார்த்தீங்க அப்படின்னா அன்றாட இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பெரிதும் பாதிக்கக்கூடிய ஒரு செயலாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.